வணக்கம். சென்னை எழும்பூர் எல்ஜி முதல் ராஜரத்தினம் மைதானம் வரை பேரணி நடைபெற்றது. இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் திமுகவின் தேர்தல் வாக்குறுதி முன்னூற்றி பதினொன்றை நிறைவேற்றக் கோரியும் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த பேரணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ராபர்ட் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: சம வேலைக்கு சம ஊதியம் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி பல ஆண்டுகளாக நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். கடந்த ஆட்சியிலும் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டும் தற்போதைய ஆட்சியிலும் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். முதலமைச்சர் உடனடியாக கவனம் செலுத்தி ஊதிய முறைப்பாடு களைய வைக்க வேண்டும். எங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். அதுவரை போராட்டம் ஓயாது என்றும் கூறினார். கடந்த ஆட்சியில் எங்களுக்கு போராட்டம் நடத்த இடம் கொடுத்தனர். ஆனால் தற்போதைய ஆட்சியில் எங்களுக்கு போராட்டம் நடத்தக்கூட இடம் கொடுப்பதில்லை. நாங்கள் ஒன்றும் தீவிரவாதி இல்லை, சமூக நீதி என்று சொல்கிறார்கள். இதுவா சமூக நீதி என்று அவர் கேள்வி எழுப்பினார். எங்கள் போராட்டத்தை ஒடுக்க நினைத்தாலும் வீட்டுக்காவலில் வைத்தாலும் நாங்கள் உண்ணாவிரதம் உள்ளிட்ட தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும், இதில் உயிர் சேதம் நிகழ்ந்தால் தமிழக அரசுதான் அதற்கு பொறுப்பு என்று கூறினார். மத்திய அரசு பரிந்துரை செய்த ஊதியத்தை பதினாறு ஆண்டுகளாக எங்களுக்கு அளிக்கவில்லை. எங்களின் உழைப்பு சுரண்டப்பட்டு இந்த அரசு சாப்பிடுகிறது. மத்திய அரசு பரிந்துரை செய்த ஊதியமும் கொடுக்கவில்லை. மற்ற மாநிலங்களில் ஆசிரியர்களுக்கு கொடுக்கும் ஊதியம் போல் எங்களுக்கும் கொடுக்காமல் அதனையும் கொடுக்க மறுக்கின்றனர். தூய்மை பணியாளர்கள், சாதாரண வேலைக்கு செல்பவர்களுக்கு கொடுக்கும் ஊதியத்தை இந்த அரசு எங்களுக்கு கொடுக்கின்றது. போராட்டம் நடத்தினால் உடனடியாக குழு அமைப்பதாக கூறினார். அந்த குழு அமைக்கப்பட்டு ஒரு பயனும் இல்லை. ஆனால் எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை எங்கள் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். மூன்றாம் கட்டமாக டிசம்பர் இருபத்தி நான்கு முதல் தொடர் உண்ணாவிரதம், சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெறும். தமிழக முதல்வர் அவர்கள் மு க ஸ்டாலின் இனியும் காலதாமதப்படுத்தினால் இந்த பிரச்சனையில் தலையிட்டு உடனடியாக வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி ஒன்பதில் திமுக அரசு ஆள்கின்ற போது ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு இணையான ஊதியத்தை நிர்ணயம் செய்தார்கள். அப்போதே இதை எதிர்த்து எதிர்த்து பல கட்ட போராட்டங்கள் நடந்தது. அப்போது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த ஊதிய முரண்பாடு களையப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்தார். இப்போது வரை பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கிறோம். கடந்த ஆட்சியிலும் மிக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்த போது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நேரடியாக வந்திருந்த எங்கள் களத்திற்கு இரண்டு முறை நேரடியாக அவரே வந்திருந்தார்.
கொஞ்சம் மேல.
திமுக ஆட்சி அமைந்தவுடன் நிச்சயமாக இந்த இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு களையப்படும் என்ற வாக்கையும் கொடுத்தார். நாங்களும் அவருக்காக வாக்கை செலுத்தினோம். இன்று ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகளாகிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதற்காக ஒரு குழு அமைக்கிறோம், அப்போதுதான் இந்த ஊதிய முரண்பாடு களைவதற்கு சரியாக இருக்கும் என்ற ஒரு முன்னெடுப்பால் தமிழக முதல்வரால் ஒன்றாம் தேதி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணால் அறிவிக்கப்பட்ட குழு இப்ப எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. மூன்றே மாதத்துல இந்த குழுவை முடி போட்டாங்க. குழு போடும் போதே நாங்க கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சோம். இதற்கு குழு தேவையில்லைங்க. ஒரே வேலையை ரெண்டு பேரும் பாக்குறாங்க. கூடுதல் கல்வி தகுதியோட தகுதி தேர்வு வச்சிருக்காங்க. அப்ப எங்களுக்கு வந்து ஒரு தூய்மை பணியாளருடைய அடிப்படை ஊதியமா எங்களுக்கு கொடுப்பீங்க? இந்தியாவிலேங்க பீகார், ஒரிசா, ஆந்திரா எந்தெந்த மாநிலத்தையும் கம்பேர் பண்றாங்க. எல்லா மாநிலத்தை விட இந்தியாவில மட்டும்தான் இருபதாயிரத்தி அறுநூறு ரூபாய் ஒரு அடிப்படை ஊதியம், அறுநூத்தி அறுபது ரூபாய் ஒரு நாள் அடிப்படை ஊதியத்தை நாங்க வச்சுக்கிட்டு தான் எங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா கல்வி தகுதின்றது பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, பட்டய தேர்வு, அதுக்கு மேல தகுதி தேர்வு, அதுக்கு மேல நியமன தேர்வு, இது எல்லாத்துலயும் நாங்க முதன்மையா வரணும். தரமான ஆசிரியர்கள் மட்டும் வேணும். தகுதியான ஆசிரியர்களுக்கு ஒரு நியாயமான ஊதியத்தை மட்டும் கொடுக்க முடியாதா? பொருளாதாரத்துல முதலிடம், கல்வியிலே முதலிடம், ஆனா ஊதியத்துல மட்டும் கடைசி இடம். இன்றைக்கு தொடக்க கல்வித்துறை உங்களுக்கு இப்போ ஒரு பேர் வாங்கி கொடுக்குதுன்னா அதுக்கு இந்த இந்த ரோட்ல நிக்கிற இந்த ஆசிரியர்கள் தான் காரணம். நாங்க இதற்கு மேல பொறுமையா இருக்கிறதுக்கு வேற வேலையே இல்ல. எங்களுடைய இந்த பேரணியில தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்தை கொண்டு போய் எங்களுடைய இந்த ஊதிய முரண்பாடு தீர்க்காவிட்டால் வரும் இருபத்தி நாலாம் தேதி முதல் உண்ணாவிரதம், சிறை நிரப்பும் போராட்டம், மறியல் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சேர எங்களுடைய வாழ்வாதாரம் மீண்டும் மேம்படும் வரை போராட்டம் மாத கணக்கிலானாலும் தொடரும். எத்தனை பேரை இழந்தாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. இதற்கு மேல் எங்களால பொறுமையா இருக்கவே முடியல. முதல்வர் அவர்கள் உடனடியாக இதில் கவனத்தை செலுத்தி இந்த ஊதிய முரண்பாடை நீக்காவிட்டால் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நிச்சயமாக தமிழகத்தில் நிகழும். எங்களை கொன்றே போட்டாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை பின்வாங்க மாட்டோம். தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக கவனம் செலுத்தி இந்த ஊதிய முரண்பாட்டை நீக்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பேரணியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.